Praise the Lord. இன்னைக்கு டிராயிங்கான பைபிள் வர்ஸ் என்னன்னு பார்க்கலாமா? தொலைந்து போன ஆடு. ஆனால் அது ஏசப்பாவோட பார்வைக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட ஆடு. மனுஷகுமாரன் கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார் வசனம் இருக்கு இல்லையா? அந்த தொலைந்து போன ஆடை மீட்டுக்கிறதுக்கு ரட்சிக்கிறதுக்காக தான் ஏசப்பா வந்தார். அதுக்கான வசனம் என்னன்னு பார்க்கலாமா? Matthew பதினெட்டாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனம். உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது? ஒரு மனுஷனுக்கு நூறு ஆடுகள் இருக்க அவைகளில் ஒன்று சிதறி போனால் அவன் மற்ற தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகளையும் மலைகளில் விட்டு போய் சிதறி போனதை தேடாமல் இருப்பானோ? அவன் அதை கண்டுபிடித்தால் சிதறி போகாத தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகளை குறித்து சந்தோஷப்படுவதை பார்க்கிலும் அதை குறித்து அதிகமாய் சந்தோஷப்படுவான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இது அப்படியே வந்து நம்ம வந்து எக்ஸாம்பிளா வந்து மூத்த குமாரன் இளைய குமாரன் கதை வந்து எடுத்துப்போம். இப்போ அந்த நூறு ஆடு இருக்கு. அதாவது மூத்த குமாரன் இளைய குமாரன் தகப்பன் வீட்டுல இருக்காங்க. வந்து ஒரு ஆடு வந்து தொலைஞ்சு போகுது. தொலைந்து போன ஆடு தான் வந்து இளைய குமாரன் வச்சுக்கோங்க. அந்த தொண்ணூத்தி ஒன்பது ஆடு தான் வந்து இளைய மூத்த குமாரன். இப்போ ரெண்டு பேரும் வந்து நூறு ஆடு வந்து மேய்ப்பன்கிட்ட இருக்கு. இந்த மூத்த குமாரன் இளைய குமாரன் வந்து தகப்பன் கிட்ட இருக்காங்க. அந்த தொண்ணூத்தி ஒன்பது ஆடு வந்து மலையில வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த வந்து மூத்த குமாரன் வந்து தகப்பன் வீட்டுல இருக்கான். இளைய குமாரன் வந்து வீட்டு அப்பாவோட ஆஸ்தியெல்லாம் எடுத்துட்டு வீட்டை விட்டு போயிடுறான். அதே மாதிரி ஒரு ஆடு வந்து தொலைந்து போயிடுச்சு. அந்த தொலைந்து போன ஆடை தேடி கண்டுபிடிக்கிறது தான் மேய்ப்பன் வந்து போய் தேடி வந்து கண்டுபிடிக்க போறாரு. அதே மாதிரிதான் இந்த இளைய குமாரன் வந்து தொலைந்து போயிட்டான். ஆஸ்தியெல்லாம் அவன் வீணடிக்கிறது அப்பாவுக்கு தெரியும், இவன் வந்து இந்த ஆஸ்தியெல்லாம் எடுத்து போனா நிச்சயமா வந்து வீணடிச்சிருவான், அவன் வந்து அது அவனுக்கு ஆசீர்வாதமா இருக்காதுன்னு தெரியும். ஆனாலுமே கொடுத்து அனுப்புறாரு. பையன் போறான்றது அந்த வருத்தம் கவலை இருக்கு. ஆனாலும் அந்த அப்பா வந்து இளைய குமாரனை வந்து தேடாம கண்டிப்பா இருந்திருக்க மாட்டார். கண்டிப்பா போய் வந்து தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக எல்லா இடத்துலயும் போய் தேடி இருப்பாரு. தேடி எப்படி இந்த மேய்ப்பன் வந்து ஆடை வந்து தேடி கண்டுபிடிச்சிட்டு வந்து தோல்ல சுமந்து கொண்டு வர்றாரு இல்லையா, தூக்கி வந்து போட்டுட்டு அவ்வளவு சந்தோஷமா வர்றாரு. அதே மாதிரிதான் வந்து தகப்பன் இளைய குமாரன் தூரத்துல இருந்து வரான்னு தெரிஞ்சு வந்து குடுகுடுன்னு ஓடி போய் அவனை அரவணைச்சு கட்டிக்கிறார். கட்டி அவனை வந்து அரவணைக்கிறார். எப்படி அந்த தொண்ணூத்தொன்பது ஆடு இருக்கிறது அந்த சந்தோஷத்தோட ஒரு ஆடு வந்து தொலைஞ்சு போச்சு, அதை கண்டுபிடிச்சிட்டு வந்தேன்னு சொல்லி அவ்வளவு சந்தோஷம் அந்த மேய்ப்பனுக்கு இருக்கும். அதே சந்தோஷம் இந்த தகப்பனும் வந்து மூத்த குமாரன் வீட்டுல இருக்கான், இளைய குமாரன் இப்ப தொலைந்து போயிட்டான், அவன் திருப்பி எனக்கு வந்து கண்டுபிடிக்கப்பட்டான் அப்படின்றத அதை காட்டிலும் இந்த தொலைந்து போன ஆஹ் வந்து இளைய குமாரன் திரும்ப கிடைச்சா அந்த சந்தோஷம் வந்து அதிகமா இருந்துச்சு. அதனாலதான் ஏசப்பா சொல்றாரு, இவ்விதமாக இந்த சிறியரின் ஒருவனாகிலும் கெட்டு போவது பரலோகத்தில் இருக்க உங்கள் பிதாவுக்கு சித்தம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஸோ வந்து தொண்ணூத்தொன்பது ஆடு இருந்துமே ஒரு ஆடு வந்து மிஸ் ஆகும் போது அதை திரும்பி பெற்றுக்கொள்ளும் போது அவ்வளோ சந்தோஷம் வந்து பரம பிதாவுக்கு வந்து உண்டாகுது. நம்மளும் நம்ம வாழ்க்கையில வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரதை விட்டுட்டு உலக காரியத்தை நோக்கி போகும்போது சிதறி அடிக்கப்பட்ட ஆடுங்களா தொலைந்து போகும்போது வந்து ஏசப்பா வந்து ரொம்ப துக்கப்படுவார். அதே சமயத்துல நம்ம வந்து ஏசப்பாவோட சத்தத்தை கேட்டு நம்ம திரும்பி ஏசப்பா கிட்ட வரும்போது அவ்வளோ சந்தோஷப்படுவார். எப்படி அந்த ஆடு தொலைந்து போன ஆடு திரும்ப கிடைச்சதோ, அந்த இளைய குமாரன் தொலைந்து போனான், திருப்பி வந்து மீட்கப்பட்டான், அவன் வந்து மரித்து போனான், ஆனாலும் உயிர்ப்பிக்கப்பட்டான்றது அந்த தகப்பன் எவ்வளோ சந்தோஷப்பட்டாரோ, நம்மளும் ஏசப்பாவோட சத்தத்தை கேட்டு திரும்பி வரும்போது ஏசப்பா ரொம்ப சந்தோஷப்படுவார். பரலோகமே சந்தோஷப்படுமா. ஆஹ் என் ஆடுகள் என் சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்னு சொல்லி ஏசப்பா சொல்றாரு. ஸோ நம்ம ஏசப்பாவோட வார்த்தை கேட்டு கீழ்ப்படிந்து நடக்கும் போது அவ்வளோ சந்தோஷம் பரலோகத்துக்கே உண்டாகும், நம்மளுக்கும் உண்டாகும். அதை வந்து ஏசப்பா வந்து நம்மள சந்தோஷத்தோட வரவேற்ப. எப்படி வந்து இளைய குமாரனா அந்த தகப்பன் அவ்வளோ சந்தோஷத்தோட விருந்தெல்லாம் வச்சு வரவேற்றாரோ, அதே போல நம்மளையும் ஏசப்பா வந்து சந்தோஷத்தோட பரலோகத்துக்கு நம்ம வந்து நிற்கும் போது ரொம்ப வந்து ஆஹ் வரவேற்போட, என்னோட பிள்ளை வந்திருக்கா, எஜமானோட சந்தோஷத்தை பிரவேசி, உண்மை உத்தமமான அந்த ஊழியக்காரனே என் எஜமானோட வீட்டுல பிரவேசின்னு சொல்லி சந்தோஷத்தோட ஆண்டவர் நம்மளை welcome பண்ணுவார். ஸோ அந்த சந்தோஷத்தை பெற்றுக் கொள்ளும்படியாக உண்மையா இந்த விசுவாசத்தை ஓ- ஓட்டத்தை நம்ம வந்து ஜெயத்தோட ஓடி முடிப்போம். ஏசப்பாவோட சத்தத்துக்கு மட்டுமே கீழ்ப்படி நடக்கிற பிள்ளைகளா நம்ம மா மாறுவோம். இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு என்ன மறைவான மன்னா நீங்க பெற்றுக்கொண்டீங்க, ஏசப்பா உங்களுக்கு என்ன வந்து வெளிப்படுத்திருக்காருன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. ஆமீன்.